Alice in Borderland season 3 எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேரும் திருமணம் பண்ண ஒரு கப்புள்ஸாக தான் இவங்களுடைய கேரக்டர்ஸ் இந்த சீசனில் ஸ்டார்ட் ஆகுது. பார்டர்லேண்ட்லேருந்து தப்பிச்சு வந்து கப்புள்ஸாக நார்மலான வாழ்க்கையை நடத்திட்டு இருக்க நம்ம ஹீரோயினை மீண்டும் திட்டம் போட்டு ஒரு நபர் பார்டர்லேண்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாரு. மனைவியை தேடி கண்டுபிடிச்சி பூமிக்கு கொண்டு வரணும்னு ஹீரோவும் இப்போ பார்டர்லேண்டுக்குள்ளே போகிறாரு. மொத்தமாக 6 கேம் அங்கே விளையாடுறாங்க. ஸோ கேம்லலாம் வின் பண்ணி அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தாண்டி மனைவியை வீட்டுக்கு ஹீரோ கூட்டி வந்தாரா, யார் எந்த காரணத்துக்காக மனைவியை மீண்டும் பார்டர்லேண்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரா, இதுதான் கதை அண்ட் கிளைமேக்ஸு. அந்த 6 கேம்ஸ் என்னென்னா Sacred Fortune, Zombie Hunt, Runaway Train, Tokyo Bingo Tower, Kick the Can, Possible Futures. Season 2ல் நெகட்டிவாக எனக்கு ஃபீல் ஆனது திரைக்கதையை செட் பீசஸாக கொண்டு போயிருந்தாங்க. டாக்கி போர்ஷன்ஸும் அதிகமாக இருந்தது. இந்த 2 நெகட்டிவும் சீசன் 3ல் கிடையாது. லீனியரான திரைக்கதையில் உடனே உடனே கேம் நடக்கும். எனக்கு ஜாம்பி ஹண்ட் கேமை தவிர மற்ற 5 கேம்களும் நல்லா இருந்தது. சினிமாட்டோகிராஃபி அண்ட் விஷுவல்ஸ் ரெண்டுமே முந்தைய சீசன்களை விட ஒரு படி மேலே தான் இந்த சீசனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லா கேம்லையும் நல்லா இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா லாஸ்ட்டு 2 எபிசோட்ஸ் உடைய விஷுவல்ஸும் Runaway Train and Tokyo Bingo Tower கேம்களுடைய சினிமாட்டோகிராஃபிலாம் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் பார்டர்லேண்டில் சந்திச்சுக்கிற ஒரு சீனை செம்மையாக மேக் பண்ணியிருந்தாங்கங்க. பாசிபிள் ஃபியூச்சர்ஸ் கேமில் எமோஷன்ஸ்லாம் சூப்பராகவே ஒர்க் ஆகுச்சு. த்ரில்லும் லாஸ்ட் எபிசோடில் சூப்பராகவே ஒர்க் ஆகுச்சு. பிஜிஎம்லாம் லாஸ்ட் 2 எபிசோட்ஸில் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. ஹெட்ஃபோனில் கேட்டிங்கன்னா செம்ம கூஸ்பம்ஸாக இருக்கும். சீரீஸில் சாக்ரெட் ஃபர்டியூன் தான் முதல் கேம். அந்த கேம் காமெடியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் செம்ம த்ரில்லிங்காகவும் மேக் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் 2 எபிசோட்ஸில் டெக்னாலஜியை பேஸ் பண்ண விஷுவல்ஸும் நேச்சுரலை பேஸ் பண்ண விஷுவல்ஸ்னு ரெண்டுமே லார்ஜர் தென் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கொடுத்துச்சு. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா மற்ற 2 சீசன்களில் ஹீரோவுக்கும் அண்ட் மற்ற கேரக்டர்ஸ்களுக்கும் இருந்த கேரக்டர் டெப்த்து இந்த சீசனில் கிடையாது. ஹீரோ கேரக்டரே கடைசி 2 எபிசோட்ஸில் தான் ஸ்கோர் பண்ணும். அது வரைக்கும் டம்மியாக தாங்க இருக்கும். திரைக்கதையில் 2 கேம்களை சிக்ஸாக காட்டினது அந்த கேம்களுடைய த்ரில் மொமெண்ட்டை முழுசாக ஃபீல் பண்ண முடியாமல் போயிடுச்சு. கடைசி கேம் ஒரு படம் மாதிரி ரொம்ப நேரம் போகும். இப்படி இருக்க ரோல்ஸையும் புரிஞ்சிக்க முடியல. அதனால் கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயே கடுப்பாகிடுச்சு, எப்படா இது முடியும்னு. பட் போக போக அதையுமே செம்ம த்ரில்லிங்காக தான் கொண்டு போய் முடிச்சிருந்தாங்க. சீரீஸில் கிளைமேக்ஸ் வந்த பிறகு 30 நிமிஷத்துக்கும் அதிகமாக திரைக்கதை நகரும். ஒரு புது கேரக்டரை உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அது எங்கேஜிங்காக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிருக்கலாமேனு ஃபீல் ஆகிருச்சு. சீசன் 2 அளவுக்கு இல்லைனாலும் ஏமாற்றம் தராத அளவுக்கு இந்த சீசனை நல்லாவே எடுத்திருக்காங்க. 18+ சீன்ஸ்லாம் இந்த சீசனில் கிடையாது. 3வது சீசனோட ஜாப்பனீஸ் அலைஸ் இன் பார்டர்லேண்டு முடிஞ்சுதுங்க. பட் இந்த கதை ஹாலிவுட்டில் வரப்போது அதற்கான லீடுமே போஸ்ட் கிரெடிட்டில் இருக்குது. ஸ்கிப் கேம்லையும் இந்த மாதிரியான லீடு வச்சு தான் முடிச்சிருந்தாங்க. ஜாம்பி ஹண்ட்னு கேம் டைட்டில் கேட்டதுமே ஆஹா இதையும் உள்ளே கொண்டு வந்துட்டானுங்களா சூப்பரேன்னு ஹைப் வந்து உள்ளே பார்த்தா அவ்வளோ எங்கேஜிங்கெல்லாம் அந்த கேம் கிடையாது. மொத்தத்தில் ஒன் டைம் தாராளமாக இந்த சீரீஸை நீங்கள் பார்க்கலாங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.